இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது மிகவும் முக்கியமான தமிழ் மாதத்தில் முதல் மாதமான சித்திர மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. இந்த முதல் மாதமான சித்திர மாதத்தில் கிரகநிலைகளுடைய அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் சித்திர மாதம் என்ன நடக்குங்கிற பலனை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் விருச்சிக ராசிக்கார நேயர்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். விருச்சிக ராசியில் பிறந்த நேயர்கள் அத்தனை பேரும் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு முதல் சித்திர மாதம் என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இப்போ விசுவாச தமிழ் வருடமானது நடந்துட்டுருக்கு. இந்த வருடத்தில் முதல் மாதம் சித்திர மாதம். இந்த மாதத்தில் பஞ்சாங்கத்துடைய அடிப்படையில் சூரியன் மேச ராசியில் பயணம் செய்கிறாரு. அதனால் இது மேஷ மாதம் என்றும் அழைக்கப்படும். சக்தி வாய்ந்த இந்த மேச மாதத்தில் கிரகநிலைகளில் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். அதுவும் கிரகநிலைகளுடைய சேர்க்கையெல்லாம் இருக்குது. இதனோட அடிப்படையில் உங்களோட ராசிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். ஆக்சுவலி கடவுள் முன்னாடி நாம் என்னதான் வேண்டுனாலும் சில டைம் சுழற்றி அடிக்கிற மாதிரி நம்ம வாழ்க்கையில் மாற்றம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதற்கு காரணம் என்னென்னா கிரகநிலைகள் தான். அதனால் கிரகநிலைகளால் நமக்கு என்ன நடக்குங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நாம் நடந்தோன்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். அதன்படி விருச்சிக ராசிக்காரங்களுக்கு என்ன நடக்குங்கிறத இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். விருச்சிக ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன நடக்குங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி ஜோதிடத்து மேலே ஆரம்பத்தில் நம்பிக்கை இல்லாமல் இருந்த பலருக்கும் இப்போ ஜோதிடத்து மேலே நம்பிக்கை வந்திருக்குன்னா அதற்கு காரணமே அபிகா சிறுவர் தான். அபிகா சிறுவர் கணிச்ச எல்லா ஜோதிட கணிப்புகளும் நடக்கிறதுனால எல்லாருமே இப்போ ஜோதிடத்தோட அடிப்படையில் தான் செயல்படவே ஆரம்பிக்கிறோம். அதன்படி இந்த சித்திர மாத ராசி பலன் விருச்சிக ராசிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ விருச்சிக ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கான பலனை தெரிஞ்சு பலன் பெறுங்க. ஆக்சுவலி சொல்லக்கூடிய சொற்களை வெல்லக்கூடிய சொற்களாக மாற்றக்கூடிய திறமை பிறப்பிலே உங்ககிட்ட இருக்குது. இப்படி இருக்கக்கூடிய விருச்சிகராசி நேயர்களுக்கு இந்த விஸ்வாச வருட புத்தாண்டின் முதல் சித்திர மாதத்தில் கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மாத தொடக்கத்தில் உங்கள் ராசியை குரு பகவான் பார்க்கிறாரு. எனவே குரு பார்க்க கோடி நன்மை என்பதற்கேற்ப எல்லா வழிகள்லையும் இந்த மாதம் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அந்த மாதிரியான மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. முயற்சிகள் நீங்கள் செய்ய செய்ய அந்த முயற்சிகளில் வெற்றியானது உங்களுக்கு கிடைக்கும். முன்னேற்ற பாதையில் நீங்கள் அடியெடுத்து வைத்து முன்னேற்றமானது அடைவீங்க.
செவ்வாய் நீச்சம் பெற்றிருக்கிறதுனால அது ராசிநாதனாக மட்டும் இல்லாமல் அது ஆறாவது இடத்திற்கு அதிபதியாக இருக்குது. இதன் காரணமாக உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த மாதம் விபரீத ராஜயோகமானது உருவாகுது. அதன் அடிப்படையில் எண்ணற்ற நல்ல மாற்றங்கள் இந்த மாதம் வந்து சேரும். அந்த மாதிரி நல்ல மாற்றங்கள் வந்து சேரும்போது அந்த மாற்றங்களை மிஸ் பண்ணக்கூடாது என்பது உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அந்த மாற்றங்கள் எதுவாக இருந்தாலும் அதை அக்செப்ட் பண்ணிக்குங்க. எல்லாமே நல்ல மாற்றங்கள் தான். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு பாசிட்டிவாக தான் இந்த மாதம் இருக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இன்னும் கிரக சேர்க்கையால் என்னென்ன நடக்குங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், எல்லாமே தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு குரு சுக்கிர பரிவர்த்தனை, இது என்ன மாதிரியான பலனை கொடுக்குங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், இதை தெரிஞ்சுக்குங்க. சித்திரை 1ஆம் தேதி முதல் 27ஆம் தேதி வரை குரு சுக்கிர பரிவர்த்தனையானது இருக்குது. இது ஆக்சுவலி உங்கள் ராசிக்கு 5வது இடத்துக்கு அதிபதி குருவும் 7வது இடத்திற்கு அதிபதி சுக்கிரனும் பரிவர்த்தனை பெறுறாங்க. இதன் மூலம் உங்களோட ராசிக்கு இந்த மாதம் நன்மைகளானது கிடைக்கும். குறிப்பாக பூர்வ புண்ணியஸ்தானம் வலிமை அடையிறதுனால பூர்வ புண்ணியத்தின் பலனாக உங்களுக்கு என்னவெல்லாம் கிடைக்க வேண்டுமோ அவ அத்தனையுமே இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கும். சொத்து பிரச்சனைகள் சுமூகமாக முடியும். கல்யாண வாய்ப்பெல்லாம் உங்களுக்கு ஈஸியாக வந்து கைகூடும். தொழிலில் புதிய பங்குதாரர்கள் வந்திணைந்து பொருளாதார வளர்ச்சிக்கு வழிவகுத்து கொடுப்பாங்க. மங்கள ஓசையெல்லாம் மனையில் கேட்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கடை திறப்பு விழா, கிரக பிரவேசம் இந்த மாதிரி சுப காரியங்கள்லாம் தடையே இல்லாமல் நடைபெறும். ஸோ இந்த பரிவர்த்தனை யோகம் உங்களுக்கு இந்த மாதிரியான யோக பலனை இந்த மாதம் கிடைக்க செய்ய போகுது. நெக்ஸ்ட்டு கும்பத்தில் ராகு, சிம்மத்தில் கேது, இந்த கிரக சஞ்சாரம் உங்களுக்கு என்ன பலனை கொடுக்குங்கிறத ஷேர் பண்ணுறேன். தெளிவாக இந்த கிரக சேர்க்கையினால் என்ன பலன்கிறத தெரிஞ்சுக்குங்க. சித்திரை 13ஆம் தேதி கும்பராசியில் ராகுவும் சிம்ம ராசியில் கேதுவும் சஞ்சரிக்க போகிறாங்க. இது ஆக்சுவலி உங்கள் ராசிக்கு 4வது இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய ராகு என்று சொல்லலாம். இது நலையாவும் உங்களுக்கு கிடைக்கும், வலையாவும் உங்களுக்கு வந்து சேரும். பூர்வீக இடத்தையோ வாங்கிய இடத்தையோ அதிக விலை கேட்டு வருவாங்க. அதை விற்று விட்டு அதில் வரக்கூடிய லாபத்தை கொண்டு புதிய வீடு வாங்கலாமா அல்லது வீடு கட்டி குடியேறலாமா என்று சிந்திப்பீங்க. தாயின் உடல்நலத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை. கேதுவுடைய ஆதிக்கத்தால் உத்தியோகத்திலிருந்து வெளிவந்த சுய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சியில் இன்ட்ரெஸ்ட் காட்டுவீங்க. அலைச்சல் கொஞ்சம் அதிகரித்தாலும் இந்த சேர்க்கையினால் ஆதாயம் உங்களுக்கு அதிகமாக இந்த மாதம் கிடைக்கும். ஸோ ராகு கேதுவால் இந்த மாதம் ஆதாயம் கிடைக்கும் என்பது உங்கள் ராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு மேசத்தில் புதன் சஞ்சாரம், இது என்ன மாதிரியான பலனை கிடைக்குங்கிறத ஷேர் பண்ணுறேன், நோட் பண்ணிக்கோங்க. சித்திரையுடைய 17ஆம் தேதி மேச ராசிக்கு புதன் வராரு. 8வது இடத்திற்கு அதிபதியான புதன் 6வது இடத்திற்கு வரக்கூடிய இந்த நேரம் அற்புதமான நேரம். ஆக்சுவலி இந்த நேரம் விபரீத ராஜயோக அடிப்படையில் நீங்கள் நினைக்க இயலாத அளவிற்கு யோகங்கள் உங்களுக்கு வரலாம். அதுதான் புத ஆதித்ய யோகம். இந்த யோகம் இருக்கிறதுனால கல்விக்காகவோ கலைத்துறை சம்பந்தமாகவோ நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு அதிகார அந்தஸ்து பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. பொது வாழ்வில் இருக்கக்கூடிய உங்களுக்கு மக்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்கல்லாம் ஒழுங்காகும். இந்த சேர்க்கையினால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் இந்த மாதம் அதிகமாகவே இருக்குது. ஃபைனலாக மிதுனத்தில் குரு சஞ்சாரம். இது என்ன மாதிரியான பலனை உங்களுக்கு கிடைக்குங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. சித்திரை 28ஆம் தேதி மிதுன ராசிக்கு குரு வராரு. அதன் பார்வை பலத்தால் குடும்ப முன்னேற்றமானது உங்கள் ராசிக்கு கூடும். கொடுக்கல் வாங்கல்லாம் உங்களுக்கு ஒழுங்காகும். கேட்ட இடத்துல உதவிகள் வந்து கிடைக்கும். நிதி பற்றாக்குறை அகல நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி வெற்றி கிடைக்கும். நீண்ட தூர பயணங்கள்லாம் பலன் தருவதாக உங்களுக்கு அமையும். வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீங்க. சுப செலவெல்லாம் உங்களுக்கு அதிகரிக்கும். தொழில் வளர்ச்சி உங்களுக்கு உண்டு. ஆரோக்கியத்தில் மட்டும் கவனமாக இருக்கணும். மற்றபடி உங்களுக்கு வேறு எதுவும் பெருசாக பிரச்சனை இல்லை. பொது வாழ்வில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு நீங்கள் திட்டிய தீட்டங்கள் எல்லாமே இந்த மாதம் வெற்றியானது பெறும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள்லாம் ஈஸியாக வந்து சேரும். உத்தியோகத்தில் உயர் பதவிகள் கிடைப்பதற்கு வாய்ப்பானது உண்டாகும். கலைஞர்களுக்கு வாய்ப்புகள் வந்து வாசல் தேடி வரும். அதனால் கலைத்துறையில் இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்க வாசல் தேடி வரக்கூடிய வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணக்கூடாது. மாணவ மாணவிகளுக்கு பெற்றோர் மற்றும் ஆசிரியர்களுடைய ஆதரவு கிடைக்கும். அதனால் மாணவ மாணவிகள் முக்கியமான விஷயங்கள் எதையும் வந்து நீங்கள் இந்த மாதம் செய்யலாம். ஏன்னா ஆசிரியர் பெற்றோருடைய ஆதரவு கிடைக்கும் போது ஈஸியாக இருக்கும். அதுக்காக சொல்கிறேன். பெண்களுக்கு பிள்ளைகள் வழியில் சுப செய்திகள் வந்து சேரும். நிதிநிலை உயர்ந்து நிம்மதியானது இந்த மாதம் கிடைக்கும். மொத்தத்தில் இந்த மாதம் உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டம் நிறைந்த மாதம் என்பது தான் தெரிய வருது. இந்த அதிர்ஷ்டம் நிறைந்த மாதத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான நாட்கள்னு பார்த்தீங்கன்னா இந்த நாட்கள்லாம் குறிப்பிடப்படுது. என்ன நாட்கள்ங்கிறத ஆங்கில தேதியில் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஏப்ரலுடைய 18, 19, 20, 24, 25, மேலே வந்து 3, 4, 5, 8, 9, 10 இதெல்லாம் ரொம்பவே உங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நாட்கள். அப்புறம் மகிழ்ச்சி தரக்கூடிய கலர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதம் உங்களுக்கு வயலட்டு. ஏதாவது நீங்கள் வந்து முக்கியமான விஷயம் செய்யணும், அப்போ உங்களுக்கு ப்ரெஷர் இல்லாமல் இருக்கணும், ரொம்ப ஸ்மூத்தாக அந்த நாள் போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வயலட் நிறத்தை அதிகமாக பயன்படுத்துங்க.
மற்றபடி உங்களுக்கு இந்த மாதம் வேறு எதுவும் பெருசாக வந்து சொல்லப்படல. இந்த மாதம் சிம்பிளாக உங்களுக்கு சொல்லணும்னா அதிர்ஷ்டம் நிறைந்த மாதம், அவ்வளவுதான். இந்த அதிர்ஷ்டம் நிறைந்த மாதத்தில் உங்களோட ராசிக்கு என்ன நடக்குங்கிறத நீங்கள் தெரிஞ்சு பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தெரிஞ்சு பயனடையணும். ஸோ வீடியோவை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் உங்கள் ராசிக்காரங்க விருச்சிக ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.